Aanmeega Kalvi channel அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிம்மராசிக்காரவங்களுக்கு ஒரு மறக்க முடியாத நாளுங்க. யாருமே சொல்லாத ஒரு ரகசியத்தை தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஒரு சிக்கலில் சிக்கி இருக்கக்கூடிய ராசி எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரு பகவான் நல்லா இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு அவிழ்க்க முடியாத சிக்கல் வந்து சிக்கல்ல இருந்து விடுபடுவதற்கு மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படிங்கிற அந்த நாளை பயன்படுத்திக்கோங்க. இந்த நாள் உங்களுக்கு மறக்க முடியாத நாட்களாக இருக்க போகுது. காரணம் என்னென்னா, நான் சிம்மராசியை ரிசர்ச் பண்ணதை வச்சு சொல்கிறேன். இந்த ஒரு நாளை நீங்கள் மூன்று விதமாக பயன்படுத்தி கொண்டால்
ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷனுங்க. நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு ஃபோன் பண்ணுறீங்க. நம்ம இதில் வந்து ஜாதகம் பார்க்கறது, குறி சொல்கிறது, சாமி கேட்குறது அப்படின்றது தனித்தனியாக இருக்குது. ஜாதகம் பார்க்குறதுனா உங்களுக்கு ஜாதகம் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஜாதகம் வந்து பார்த்துக்கலாம். எனக்கு ஜாதகமே எழுதலைங்க, எனக்கு ஜாதகம் வந்து சரியாக வந்து டைமிங் இதெல்லாம் எதுவுமே தெரியாது அப்படின்னா சாமி கேட்டுக்கலாம். சாமி கேட்குறது அப்படிங்கிறது எப்படின்னா, உங்களுடைய குலதெய்வத்தை அழைச்சி தான் வந்து சாமி சொல்லப்படுங்க. உங்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்கும், நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் குழப்பத்தோடு இருக்கீங்க அப்படின்னா அதுக்கான ஒரு தெளிவான ஒரு இதை வந்து குலதெய்வத்தின் மூலமாக அருள்னால் உங்களுக்கு எதிர்காலத்தில் என்ன பண்ணணுங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிவிடுவோம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் நம்பரு எண்பத்தி ஆறு எண்பத்தி ரெண்டு எண்பத்தி ஏழு தொண்ணூற்றி நாலு எண்பத்தி மூணு, இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஆஃபீஸ் நம்பருங்க. கால் பண்ணி நீங்கள் அப்பாயின்மெண்ட் டைம் வந்து வாங்கிக்கோங்க. இது ஜாதகம் பார்க்கணும், குறி சொல்லணும், எதுனாலும் சொல்லி அப்பாயின்மெண்ட் டைம் வாங்கிக்கிங்க. இது வந்து பணம் கட்டி தான் பார்க்கணுங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். ஃப்ரீ கிடையாது நண்பர்களே.
உங்கள் வாழ்க்கையில் அவ்வளவு பலமாக அவ்வளவு ஒரு நம்பிக்கைக்குரியதாம். ஏன் உங்கள் வாழ்க்கையில் இது ஒரு பெஸ்ட்டு தருணம் அப்படிங்கிற மாதிரி மாற்றும் அப்படின்னா நூறு சதவீதம் சொல்லலாம். சிம்மராசி நேயர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடக்கமாக ஆனதுலேருந்தே வாழ்க்கை வந்து சாவாங்கிற அமைப்பு போகுது. ஒன்று உடல் ரீதியான பிரச்சனை, இல்லை குடும்ப ரீதியான பிரச்சனை, கவலை. மூன்றாவது ஒரு விஷயம், இந்த நிலைக்குமா இல்லை வந்து நிலைக்காதா, பொருளாதார ரீதியாக பிரச்சனை ஏதாவது வந்துருமான்னு ஒவ்வொரு சிம்மராசி நேயர்களுக்கும் சொல்யூஷன் நம்ம எந்த நாளை எந்த கடவுளை வணங்குறோம்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற நாள் ரொம்ப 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 சூப்பராகவும் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாகவும் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த நாளை மூன்று விதமாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். முதல் விஷயம், நீங்கள் எப்படி வந்து பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் சரியாகுங்க. ஒரு வாழ்க்கையில் நான் தனியாக இருக்கேன், யாரை நம்பி இருக்கேனே தெரியல, ஆனால் சுற்றி உள்ளவங்க அன்பால் எனக்கு துரோகத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அன்பில் இருந்து ஈஸியாக விலகிடுவீங்க. இல்லை உங்களுக்கு ஒரு புது அன்பு கிடைக்கும், புது நட்பு கிடைக்கும், புது உறவு கிடைக்கும், புது வேலை கிடைக்கும், புது வாழ்க்கை கிடைக்கும். உங்கள் மனசில் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும், தெளிவு பிறக்கும். அவ்வளவு ஒரு சூப்பரான நாள். இந்த நாளை பற்றிய சிறப்புகளை சொல்கிறேன். முதல்ல அதற்கு முன்னாடி சிம்மராசியை பற்றியும் சில வரிகள் சொல்கிறேன். சிம்மராசிக்கு கோச்சாரத்தை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா சில சிக்கல்கள் இருக்கிறது. முதல் சிக்கல் முதல் சிக்கல் வந்து நீங்கள் கொடுத்த பணம் சம்மந்தமான பிரச்சனைகள், கடன் சுமைகள் அதிகமாக தலைக்கு மேலே இருக்கும். நீங்கள் வாங்கிய இடத்துல வில்லங்கங்கிறதும், திருமணம் செய்த வாழ்க்கையில் கோளாறு இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன முடிவெடுக்கணும், வாழ்க்கை இப்படித்தான் போகுமா, இல்லை வாழ்க்கையில் நம்ம அடுத்த கட்டத்துக்கு என்ன நகரணும். ஏன்னா துரோகத்தை நிறைய சந்தித்தவங்க துரோகம் உங்கள் மனசில் ஆறாத வடுவாக இருக்கிறது. நண்பர்கள்னால துரோகம் சகிச்சுக்கிட்டீங்க, பெற்றவங்கனால துரோகம் தாங்கிக்கிட்டீங்க, உடன் பிறந்தவங்கனால ஏமாற்றம் சரி சரி பண்ணி கடந்து போயிடலாம்னு நினைக்கிறீங்க. உங்களுடைய வாழ்க்கைங்கிற கட்டத்தில் கணவன் மனைவியே உங்களுக்கு முதுகில் வந்து குத்துறாங்க. எதனால் வந்து எப்படி வந்து அதை பொறுத்துக்க முடியும், நம்ம வாழ்க்கை என்ன விஷயத்தை எதிர்பார்க்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கான ஒரு உறவு, நமக்கான ஒரு வாழ்க்கை நல்லபடியாக போகணும்னு தான் எதிர்பார்க்குறோம். அப்போ போகணும்னா எதிர்பார்க்கறது நமக்கு ரிவர்ஸ் வந்து திருப்பி அதுவே ஒரு பிரச்சனையாகும்போது நம்ம வாழ்க்கையில் மன தைரியம் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லாமல் போயிடும். மனம் உடைஞ்சு தனியாக ஒரு ரூம்குள்ளே உட்காந்து அழக்கூடிய நில சிம்மராசிக்காரங்க அதிகம். சிம்மராசிக்காரங்களே, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் ஃப்ராங்காக இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் இப்போ யாரை நம்புகிறீங்களோ தயவு செஞ்சு அவங்கள நூறு சதவீதம் நம்புங்க. அவங்க நம்பிக்கையில் நீங்கள் ஒரே ஒரு சின்ன கல் எரிஞ்சால் கூட சிதறிய கண்ணாடி ஒட்ட வைக்கவே முடியாது. அதனால் ரொம்ப கவனமாக வந்து செயல்படுங்க. நம்பர் ஒன், தேவையில்லாத கமிட்மெண்ட் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உங்களால் முடியும் அப்படின்னா கமிட்மெண்ட் கொடுங்க, முடியாதுன்னா கமிட்மெண்ட் வந்து கொடுக்காதீங்க.
நம்பர் ரெண்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கமிட்மெண்ட் விஷயத்தில் நீங்கள் வந்து கவனமாக இருங்க. நம்பர் ரெண்டு மூன்றாவது முக்கியமான விஷயம் இதுதான். சிம்மராசி நேயர்களே, யாருடைய அன்பிற்கும் ஏங்காதீங்க. ஏன்னா நான் வந்து அன்பை வந்து இவ்வளவு கூட கொடுக்குறேன், நான் இவ்வளவு நல்லா பார்த்துக்கிறேன், உங்களுக்கு செய்கிறேன், போகிறேன் வரேன், நீங்கள் அவ்வளவு தூரம் எதிர்பார்க்கீங்கன்னா கண்டிப்பாக அது க கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்களும் ஏமாற்றப்பட்டீர்கள் என்பது ரொம்ப லேட்டாக உணர்வீங்க. அந்த அளவுக்கு வாழ்க்கை ஒரு தேவையில்லாத தருணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. கடந்த ஒன்றை வருஷமாகவே குடும்ப வாழ்க்கையில் தோல்வி, காதல் வாழ்க்கையில் தோல்வி, தனிப்பட்ட வாழ்க்கையிலையும் தோல்வி, மன விரக்தி அப்படிங்கிறது இல்லாமல் தன்னுடைய மனசில் சீக்ரெட் அந்தரங்கம் அப்படிங்கிறதும் அதிகமாகவே உருவாக ஆரம்பிச்சிச்சு. காரணம், இது நம்ம யார்கிட்ட சொல்லி ஃபீல் பண்ணுறது, இதை யார்கிட்ட சொன்னால் வந்து சரியாகும் அப்படிங்கிற மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க. ஏன்னா ஓப்பனாக பேசுகிறதுக்கும் சரி, அதை ஓப்பனாக செயல்படுத்துறதுக்கும் சரி, உங்களுக்கே நம்பிக்கை இழந்து விட்டீங்க அப்படிங்கிறத சொல்லலாம். உங்களுடைய பிரச்சனைக்கும் ஒரு சொல்யூஷன், ஒரு முற்றுப்புள்ளி அப்படிங்கிறது பயணிக்கிறீங்களா, அந்த பயணத்திற்கு ஒரு முதல் அச்சாரம் தான் இந்த மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறது. இந்த மூணு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை குருவுடைய நாள். இதில் தொட்டது துலங்கும், வெற்றிகள் கொடுக்கும், வாழ்க்கை சிறக்கும், நல்லது நடக்கும், நினைத்தது நினைத்த மாதிரி நடக்கும். இந்த ஒரு நாள் உங்களுக்கு எல்லா விஷயமும் மாறிடுமா அப்படின்னா நீங்கள் கேட்டால் மாறிடும். முதல் விஷயம் சொல்லட்டுமா? நீங்கள் ஒரு பகல் கனவு காங் காண்றீங்க. அந்த பகல் கனவு நடக்காதுன்னு இன்னைக்கு நடக்கும். உங்களுக்கு இவ்வளவு நாளாக நம்பிக்கை துரோகம் பண்ணி ஏமாற்றி வாழ்க்கையில் நடுத்தெருவில் நிப்பாட்டி அன்பால் தோற்று தோத்துட்டீங்க அப்படின்னா அதற்கு சரியான முடிவு எடுக்கக்கூடிய நாள். நம்ம வாழலாமா வேண்டாமா, எது சரி எது தப்புன்னு முடிவு பண்ணிடலாம். கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷன். வாழ்க்கையில் தவறான முடிவு எடுக்கக்கூடிய நிலைமையில் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்களுக்கு சரியாயிடும்னா இன்றைக்கி உட்காந்து பேசினா அது சாதா சாதகமாகவே முடியும். இன்னும் சொல்லப்போனால் சிம்மராசிக்காரவங்க சிம்மாசனத்தில் அமர இந்த மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள்.
அப்புறமேல் போகணும்.
இந்த பெயர்ச்சி இன்றைக்கி பெயர்ச்சி அப்படிங்கிறத தாண்டி சாதகம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் உண்டு.
அப்புறம் எட்டு மணிக்கு மேலே பத்து போனால் அப்புறம் போனால் போதும்.
நீங்கள் என்ன தசா புத்தி என்ன ராசியாக இருந்தாலும் சரி, என்ன லக்னமாக இருந்தாலும் சரி, இந்த நாளை நீங்கள் எந்த முடிவு எடுத்தாலும் அது பாசிட்டிவ். ஒரு எக்ஸாம்பிள், உடல் ரீதியாக பிரச்சனை, ஆப்ரேஷன் பண்ணலாமா வேண்டாமா அப்படிங்கிறதையும் இந்த நாளில் உட்காந்து டிசைட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாள் அப்படிங்கிறது வாழ்க்கைக்கு ஒரு வளமான நாள். உங்களுடைய ஏமாற்றுதல், நம்பிக்கை துரோகம் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நாள் அப்படிங்கிறத சொல்லக்கூடியது. இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க, வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக நூறு சதவீதம் வெற்றி பெறுவீங்க. அதில் எந்த விதமான மாற்றமுமே வந்து கிடையாதுங்க. சிம்மராசி நேயர்கள் எல்லாருமே வந்து இதை வந்து கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.